துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அடடா, என் செல்ல பொண்டாட்டி இங்க இருக்கா? இவளை தேடி அங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வரேனே. லவ் யூடி. அப்படியே எப்படி இருக்கா, அப்படியே தூக்கிட்டு போயிடலாமான்னு இருக்கு. ஆனா மாமியாரும் மாமனாரும் ஒத்துக்க மாட்டாங்களே.
என்ன மாமா ஞாபகம் இப்படி இருக்கு நமக்கு? ஐயோ அனன்யா சரியில்லடி நீனு. ம், எல்லாம் அவரால் வந்ததுதான். அவர் தானே நேற்று அதே தானே பேசினாங்க, நீ என் கூடவே இருக்கணும், நான் உன்னை இனிமே விட மாட்டேன்னு. அதான் இப்போ எனக்கும் அவர் கூடவே இருக்கணும்னு தோணுது. நான் என்ன பண்றது? மாமா எங்க இருக்கீங்க? வாங்க.
அடி பொண்டாட்டி, என்னாலே அங்க இருக்க முடியலடி. அதனாலதான் இப்படி பறந்து வந்துட்டேன்டி. நம்மளால இதுக்கு மேலலாம் தனித்தனியாலாம் இருக்க முடியாது. ஐயோ, கல்யாணம் ஆகலைன்னா பரவாயில்லடி, நீ என் கூடவே வந்துடுடி. பொண்டாட்டி, I love you D.
ஐயோ மாமா போங்க, நான் பயந்தே போயிட்டேன். என்ன எதுக்கு இப்படி திடீர்னு வந்தீங்க?
எதுக்கா? என்னடி, நீ என்ன நினைச்சல, அதான் நான் உடனே வந்துட்டேன்.
அது சரி, நான் உங்களை நினைக்கவே இல்லையே. நீங்க எப்படி சொல்றீங்க நான் உங்களை நினைச்சேன்னு?
ம், அது சரி. அப்போ நீ என்ன நினைக்கவே இல்லை அதானே?
ம் ஆமா, நான் உங்களை நினைக்கலையே.
ஓ சரி சரிடி பொண்டாட்டி, நீ என்ன நினைக்கலதான். இங்க வேற யாரும் நின்னுக்கிட்டு ஐயோ என்ன இன்னைக்கு மாமா நினைப்பு நமக்கு இப்படி வந்துட்டே இருக்கே. அது சரி, எல்லாம் அவரால தான். அவர் தானே என்னை உன் கூடவே வச்சுப்பேன்னு சொன்னாரு, இப்ப இப்படி விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு நீ நினைக்கல இல்லையாடி பொண்டாட்டி?
ம் மாமா ம் போங்க.
இங்க பாருடி, வேணாம், இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு நச்சனை கொடுத்துரும் பாத்துக்க.
சூ மாமா எப்ப பாரு அதே நினப்பிலே இருக்கீங்க. ஆமா, நீங்க எப்படி மேல வந்தீங்க? கீழே அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாரும் இருந்தாங்களே. ஆ மாமா கையெடுங்க.
பொண்டாட்டி கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குடி, அதனாலதான் சும்மா இருக்கிறதுக்கு என் கை அங்க இருக்கட்டுமே. இதுவும் நல்லா தாண்டி இருக்கு, நான் இப்படியே வச்சுக்கிறேன்.
உங்களை போங்க மாமா. சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. கீழே எல்லாரும் இருக்காங்க, நீங்க எப்படி எல்லாரையும் மீறி மேலே வந்தீங்க?
யார் இருந்தா என்னடி, என் பொண்டாட்டியை பார்க்க நான் வந்தேன். யார் என்ன என்ன கேள்வி கேட்க போறாங்க? நான் என் பொண்டாட்டியை பார்க்கறதுக்காக அப்படியே தேடி இங்க வந்தேன்டி.
ஆமாம் ஆமாம், தேடி வருவீங்க. போங்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இங்க பாருங்க, நமக்கு ஒன்றும் கல்யாணத்துக்கு ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா.
அதனடி முடியல, அந்த அமைதி தான் நம்ம கிட்ட இல்லையே. ஒரே பரபரன்னு இருக்கான். அதான் உன்னை பார்க்கலான்னு வந்துட்டேன்டி.
அது சரி மாமா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஆஃபீஸ்க்கு போற பழக்கமே இல்லையா? ஆஃபீஸ்க்கு போய் உங்க வேலையை பாருங்க. போங்க, கிளம்புங்க முதல்ல இங்கிருந்து.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் வச்சுட்டேன்டி. ஆனா இந்த வேலையை நான் தான் பார்க்கணும்ல, அதான் இந்த வேலையை பார்க்கலான்னு இங்க வந்துட்டேன்டி.
என்ன மாமா இது?
என்னடி பொண்டாட்டி, என்ன என்னன்னா என்னன்னு சொல்றது?
இல்ல, இப்ப நீங்க என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து பொண்டாட்டி, நீ நின்னுட்டு இருந்தா மாமாக்கு வலிக்குதுடி. அதனாலதான் மாமா உன்னை பக்குவமா பதமா அள்ளி எடுத்து என் மேல வச்சிருக்கேன்டி. இப்போ உனக்கு எங்கேயும் வலிக்காதே, நல்லா இதமா இருக்குமே.
ஐயோ மாமா, எனக்கு நிற்கும் போது எங்கேயும் வலிக்கல. நான் இப்படி உக்காரணும்னு சொன்னேன்னா மூஞ்ச பத்தியா நல்லா. இப்ப யாருன்னா வந்து நம்மளை பார்த்தா என்ன மாமா ஆகுறது?
முன்னாடி யார் பார்த்தாலும் எதுவும் ஆக போறது இல்ல. ஏன்னா இப்ப நீ என் பொண்டாட்டி, அதனால நம்மளை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நீ இனிமே இப்படிதான் இருக்கணும்.
மாமா, இன்னும் நமக்கு கல்யாணம் ஆகல மாமா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு முழுசா பொண்டாட்டி. இப்ப அரை பொண்டாட்டி தான்.
வர்ற பொண்டாட்டியோ முக்கா பொண்டாட்டியோ மொத்தத்துல நீ என் பொண்டாட்டிடி. இனிமே என் பொண்டாட்டி என் கிட்ட நெருங்கி தாண்டி இருக்கணும். என்னை விட்டு ஒரு இன்ச்சு கூட தள்ளி இருக்க கூடாது பாத்துக்க.
ம், அது சரி மாமா. லவ் பண்ணும்போதே உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இப்போ வீட்டிலலாம் சம்மதிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் வேற. இனிமே உங்க அல்சாட்டியத்தை சொல்லவா வேணும்? நீங்க பண்ற அலப்பம் இருக்கே, அப்பப்பா என்னால தாங்க முடியல மாமா.
என்னடி அவ்வளவா மாமா உன்னை சிலுமிஷ பண்றேன்? இனிமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா பண்ண வேண்டி பொண்டாட்டி.
போங்க மாமா, நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிப்பீங்கன்னு சொல்லுவீங்க, பார்த்தாக்கா கூடுதலா பண்ணுவேன்னு சொல்றீங்க. போங்க, நான் பாவம்ல.
ஏய் பொண்டாட்டி, மாமா உன் மேல எவ்வளோ ஆசை வச்சிருக்கேன் தெரியுமாடி. அப்படி இருக்கும்போது என் ஆசையெல்லாம் எப்படி நான் கம்மி பண்ணி காட்ட முடியும்? ம்ஹும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ மட்டும் எங்க வீட்டுக்கு வாயேன், எப்படியெல்லாம் இந்த மாமாவோட ஆசைய எப்படி எப்படி எந்தெந்த மாதிரி காட்டுறேன்னு பார்த்துக்கிட்டே இருடி.
ஐயோ மாமா, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு மாமா.
நீ பயந்தாலும் விட்டுருவேன்னு நினச்சிட்டு இருக்கேன் என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. நீ வெயிட் பண்ணி பாரு. மாமா இப்ப கொலோ வெறியில இருக்கேன்டி. நீ மட்டும் வா, அப்புறம் தெரியும் இந்த கார்த்திக் யாருன்னு.
போடா கருவாயா.
என் செல்ல பொண்டாட்டிடி நீனு, அவ்வளோ ஆசை வச்சிருக்கேன்டி. ம், நானே எவ்வளோ கட்டுப்படுத்திட்டு இருக்கேன் தெரியுமா? நீ பார்த்துக்கிட்டே இரு.
நான் காலமெல்லாம் வாழ அவ கண்ணழகு போதும், என் ஆசையெல்லாம் பேச அவ காதழகு போதும். நான் தாலி கட்டும் போது அவ தலை குனிஞ்சா போதும், நான் நாலு புள்ள கேட்ட அவ நகம் கடிச்சா போதும்.
நாலு புள்ள போதுமா மாமா?
ம், பத்தாதுதான். வருஷத்துக்கு ஒண்ணுன்னு பார்த்தா கூட அது போகும்டி, கணக்கே சொல்ல முடியாது, அந்த மாதிரி போகும். இருந்தாலும் என் பொண்டாட்டியை பத்தி நான் யோசிக்கணும்ல, அதனால நாலு போதும்.
ஊரும் ஓரங்கட்டும் ஓசை அடங்கட்டும், காத்தா பறந்து வருவேன், புது பாட்டா படிச்சு தருவேன்.
அதெல்லாம் இப்போ ஒன்றும் வேணாம், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியா?
<laughs> ஏ பொண்டாட்டி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தாண்டி.
ம், நல்ல மாமா. ஆ மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன் மாமா.
கேளுடி பொண்டாட்டி, அது என்ன ஒண்ணு, இனி எத்தனை வேணாலும் கேளு, மாமா வஞ்சனம் இல்லாம தருவேண்டி. இப்ப எப்படி கண்ணத்துல கொடுக்கணுமா இல்லைன்னா எங்கன்னு சொல்லு, மாமா பட்டு பட்டுன்னு நிறைய கொடுத்துட்றேன்டி.
ஐயோ மாமா போங்க, எப்போ பாரு அதே நினப்பு தான் உங்களுக்கு. நான் ஒன்றும் அதை கேட்குறேன்னு சொல்லலை, ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்குறேன்னு சொன்னேன்.
<laughs> சரிடி, அதுக்குள்ள என் பொண்டாட்டி கோச்சிக்கிறோம். சரி சரி, என்னன்னு சொல்லுடி.
ம், நாங்கள் நேற்றே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமாம் மாமா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? அந்த மதுவையும் அந்த சித்தியையும் என்ன பண்ணீங்க?
<laughs> உனக்கு தெரியாதாடி, நேத்தே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேனே. ஓ ஆமா ஆமா, நீயும் நிம்மியும் ரூமுக்குள்ள போயிட்டீங்கல்ல, அதான் உங்களுக்கு தெரியல. ம், இப்போ என்ன என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதானே. அவங்க ரெண்டு பேரையும் இந்த மாமா என்ன பண்ணேன்னு இந்த இப்போ சொல்லிடுறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாமலா?
ம், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஏதோ பெருசா பண்ணியிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. என்ன மாமா, என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
சேச்சே, சச்சா, நான் பெருசாலாம் பண்ணலடி பொண்டாட்டி. அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை தரமா பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு உனக்கு?
அத நான் சொல்றேன் பேபி.
நீ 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 என்ன பண்றீங்க?
அட என்ன பேபிமா, சூப்பரா ஒரு பீஜம்லாம் போட்டிருக்கேன், நீ ஒரு குத்து குத்துறது.
இங்க பாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்க? என்ன ஓட்டு கேக்குறியா? எல்லாத்தையும் ஓட்டு கேட்டு இருந்தியா என்ன?
அட பாருடா, பேபிமா கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சு. ஆமாம் பேபிமா, நீ பேசுனது எல்லாத்தையும் நான் ஒட்டு கேட்டுட்டேன். ஐயோ இப்ப என்ன பண்றது? சரி, நான் கேட்டதெல்லாம் மறந்துடுறேன், சரியா? நீ போ, நீ போய் மருந்து எடுத்துட்டு வா. ஏதோ எனக்கு சாப்பாடுல கலக்கி தர, நீ சாப்பாடுல இல்லை ஜூஸ்ல இல்லை பால்லன்னு. போ போ போ, எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து அத்தை கையில கொடு, அவங்க கலக்கி எனக்கு தருவாங்க. நான் சாப்பிட்ட அரை மணி நேரத்துல செத்துருவேன்ல, அப்ப நீ பிஜிஎம் போட்டு டான்ஸ் ஆடு, புரியுதா?
ஏய் இங்க பாரு, நான் அதெல்லாம் ஏதோ சும்மா சும்மா இவங்களை பயம்படுத்துறதுக்காக அப்படி பேசினேன். நீ அதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டியா என்ன? அடிப்பாவி சண்டால சிரிக்கி, என்ன பயம்படுத்துறதுக்கு அவனை சாவடிக்க பேசுறியா? இது என்ன குடிக்காமலே வளருது? அது சரி, வேற என்ன பண்ண முடியும்? கார்த்திகை பார்த்தா வளரிதானே ஆகணும். நீ வளரி கொட்டு.
ஓ, அத்தைய பயம்படுத்துறதுக்காக என்ன சாவடிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இது எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன லாஜிக் இது? என்ன சாவடிக்கிறேன்னு சொன்னா அத்தை எந்த வகையில பயப்படுவாங்க? நீ சொல்லு பேபிமா, எனக்கு புரியல, ப்ளீஸ் ப்ளீஸ் நீ சொல்லு.
இங்க இங்க பாரு, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். நீ இதெல்லாம் பெருசு பார்த்துக்காது, புரியுதா? இங்க பாரு, நான் ஏதோ தெரியாம தான் பேசிட்டேன். நீ என்ன சொல்றியோ சொல்லு, நான் அப்படி படி செஞ்சிடறேன். உன் காலில் வேணா விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ என்ன வேற எதுவும் பண்ணிடாத.
எப்படி எப்படி பேபிமா, நீ எனக்கு சொத்துல விஷம் வச்சு சாவடிப்பேன்னு சொல்லுவ, நான் அதை பெருசா எடுத்துக்காம நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே உன்னை மன்னிச்சிடணும், அப்படிதானே?
இங்க பாரு, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ். நான் தான் சொல்றேனே, நீ என்ன பண்ண சொன்னாலும் நான் பண்றேன். ஏதோ வாய் தவறி தான் சொல்லிட்டேன்.
ஓ சரி சரி பேபிமா, நீ ஏதோ வாய் தவறி தான் சொல்லிட்ட. சரி சரி, நான் நம்புறேன், சரியா? அப்ப நான் எது சொன்னாலும் நீ செய்வ, அப்படிதானே? அப்ப நான் சொல்றேன், அதை செய்யறியா?
ஆ ஆ செய்யறேன். நான் செஞ்சா என்னை விட்டுடுவேல? நான் செய்யறேன்.
ஐயோ கண்டிப்பா விட்டுடுவேன் பேபிமா. நான் சொல்றதை நீ செய்யி, அதை செஞ்சுட்டீன்னா நான் உன்னை விட்டுறேன். சரியா? நீ உன் வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் செய்யறேன். என்ன என்ன பண்ணணும் சொல்லு.
அத்தை.
இதோ இதோ வந்துட்டேன்ப்பா, அஞ்சே நிமிஷம் இதோ வந்துடுறேன். என்ன எதுக்கு இப்ப நீ அவங்கள அனுப்பியிருக்க? என்ன என்ன எதனா பண்ண போறியா என்ன?
இல்ல பேபிமா, எனக்கு புரியல, நீ என்ன கேக்குற?
இல்ல அவங்கள அனுப்பிட்டியே, இப்ப நீயும் நானும் மட்டும்தானே இருக்கோம். அதான் நீ என்ன எதனா பண்ண போறியா என்ன? அப்படின்னா கூட பரவாயில்ல, நீ என்ன எதனா வேணாலும் பண்ணிக்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
ம் பரவாயில்லையே, இந்த அளவுக்குலாம் உனக்கு மூளை வேலை செய்யுது.
நான் நினைச்சேன் நீ என்கிட்ட இதை தான் எதிர்பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். நீ இதை என்கிட்ட அப்பவே சொல்லியிருக்கலாமே, இதுக்கு நானே சம்மதிச்சிருப்பேனே. நீ என்ன எதுக்கு இப்படிலாம் வந்து என்ன பயம்படுத்துற? என்ன என்ன பண்ணணும்னு சொல்லு. நம்ம ம் இங்கேயே வா, இல்லை வெளியில எங்கேயாவதா?
ஐயோ பேபிமா, வெளியில போற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை, பாத்துக்க. எனக்கு இங்கேயே இப்போவே சரியா?
ம் அப்படியா? ஆ சரி. இவங்க எங்க போயிருக்காங்க? இவங்க உடனே வந்துருவாங்களா என்ன? ஆ டேய், எதுக்கு இப்ப என்ன அடிச்ச? உனக்கு அறிவு இல்லை, எதுக்குடா இப்ப என்ன அடிச்ச?
சி வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொண்ணு. இவ்வளோ நாள் எனக்கு உன் பேர்ல ஒரு மரியாதை இருந்தது. என்னதான் நீ எனக்கு விரோதியாவே இருந்தாலும் எந்த ஆம்பளையும் உன்கிட்ட நெருங்க விடாம இவ்வளோ இதுவா இருக்கேன்னு நினைச்சி உன் பேர்ல எனக்கு ஒரு மரியாதை இருந்தது. ஆனா அந்த மரியாதைய இதோ அஞ்சு செகண்ட்ல கெடுத்துக்கிட்டடி நாயு. எப்படி எப்படி நான் உன்னை பார்த்து அழகிறனோ? வாய மூடு. உன்னெல்லாம் என் அனன்யாவுக்கு கால் தூசுக்கு நீ வருவியாடி?
என்ன என்ன நீ ஏதாவது பேசிக்கிட்டே போற? நீ தானே அப்படி நினைச்ச, அப்படி நினைச்சுதானே என் பக்கத்துல வந்த.
ஏய், வீணா என் கையால உத வாங்கி செத்துறாத. இன்னொரு வார்த்தை நீ எதனா பேசணும்னு தெரிஞ்சுது கழுத்துல கோலை வச்சு மிரிச்சிருவேன் பாத்துக்க.
ஏய் விடு என்ன, ஏன் அடிக்காத, வலி தாங்க முடியல என்னால, விடு என்ன.
எப்படி எப்படி என் பொண்டாட்டிய கொல்ல பாப்ப, அப்புறம் என்ன கொல்ல பாப்ப, என் மாமியாரை மிரட்டுவ. ஆனா நான் உன்னை எதுவும் பண்ணக்கூடாது அப்படிதானே? உன்னெல்லாம் கொன்னு இங்கேயே குழி தோண்டி புதைக்கணும்டி.
இங்க பாரு, என்ன மன்னிச்சிடு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான். நான் உன் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்ல, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. இனிமே நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் இனிமே இந்த ஊர்ல கூட இருக்க மாட்டேன். நான் எங்கேயாவது போயிடுறேன், என்னை விட்டுடு.
இங்க பார், நீ என் காலில் விழறங்கிறதுக்காகலாம் நான் உன்னை மன்னிக்க முடியாது. நான் உன்னை மன்னிக்கணுங்கிறதுக்கான சான்ஸ் எல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. உன்னெல்லாம் மன்னிக்க கூடாதுடி, கொன்னு புதைச்சு நொண்டி உன்னெல்லாம். இல்லை நீ இந்த ஊரையே அழிச்சிருவ. என்னடி என்ன பார்க்கற? என்னடா கார்த்திக் ஒரு ஒரு டைமும் நம்மளை அடிச்சாலும் மன்னிச்சிருவானே, ஆனா இப்போ மன்னிக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறியோ? நீ கொஞ்சமா மிஞ்சமா பண்ணிருக்க, எவ்வளவு பண்ணிருக்க. ம் அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் மாமியார் மேல கை வச்சிருக்க பார். உன்னை நான் சும்மா விடுவேன்னு நீ நினைக்கிற?
<laughs> என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என் மேல கேஸ் போட்டு என்னை உள்ள தள்ளுவ, அவ்வளோதானே. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நான் மறுநாளே வெளியில வந்துடுவேன். உன்னால முடிஞ்சா என்ன பண்ணணுமோ பண்ணிக்க. ஓ
<laughs> ம் மறுபடியும் உன் பேர்ல கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளுறதுக்கு நான் என்ன கிறுக்கனா என்ன? நீ என்ன பண்ணுவேன்னு ஒரு வாட்டி பார்த்துட்டேன்ல, மறுபடியும் அதே தப்ப செய்வேனா என்ன? உனக்கு இந்த வாட்டி நான் கொடுக்க போற பனிஷ்மெண்ட்டு வேறடி.
ஏய், என்ன என்ன ஒரு மாதிரி பேசுற? என்ன என்ன பண்ண போற சொல்ல, என்ன பண்ண போற? என்ன என்ன கொல்ல போறியா? ம் கொலை பண்ணா உனக்கு என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா?
ஓ நல்லாவே தெரியுமே. இப்ப நான் உன்னை கொன்னுட்டான் என்ன உள்ள போட்டுருவாங்க அப்படிதானே யோசிக்கிறேன். உன்கிட்ட இருக்கிற அதே பணம் தானே என்கிட்டயும் இருக்கு. அதை வச்சு என்னால வெளியில வர தெரியாது. அதுக்காகலாம் நான் உன்னை கொல்ல மாட்டேன். கொன்னுட்டா ஈஸியா உன் உயிர் போயிடும். அப்ப கஷ்டம்னா என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல. அதனால உன்னை கொல்ல மாட்டேன். அதுக்கும் மேல உனக்கு வச்சிருக்கேன்டி ஆப்பு.
ஏய், அப்ப என்ன என்ன பண்ண போற? எனக்கு புரியல, எனக்கு சொல்லு. இல்ல என்ன கொன்னுடு, என்னை கொன்னுடு. நான் சொல்றேன்ல, என்னை கொன்னுடு. ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. நீ என்ன என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. நீ பேசாம என்ன கொன்னுடு, கொன்னுடு. ஏப்பா கார்த்திக், இந்தப்பா நீ கேட்டல ஜூஸ், அதை எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
<laughs> பரவாயில்லையே அத்தை, நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வந்துட்டீங்க. ம் பரவாயில்ல, நான் சொன்னாலும் செய்றீங்க, அவ சொன்னாலும் செய்றீங்க. ம் இதுதான் உங்களோட வேலையே இல்லையா?
என்னப்பா கார்த்திக், நீ தானப்பா சொன்ன இதை ரெடி பண்ணி எடுத்துட்டு வர சொல்லி, அதான் எடுத்துட்டு வந்தேன்ப்பா. இப்போ என்னப்பா ஒரு மாதிரி பேசுற?
சே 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 நான் ஒரு மாதிரிலாம் பேசல அத்தை. சரி ரைட்டு, நீங்கள் தான் ஜூஸ் ரெடி பண்ணிட்டு வந்துட்டீங்களே. எங்க உங்க கையாலே உங்க பொண்ணுக்கு கொடுங்க பார்க்கலாம்.
நான் நானா நான் எப்படிப்பா நான் எப்படிப்பா கொடுக்க முடியும்?
ஏன் அத்தை, அதே ஜூஸை அவ ரெடி பண்ணி எனக்கு கொடுக்க சொல்லும்போது நீங்க கொடுக்குறேன்னு தானே சொன்னீங்க. இப்ப உங்க பொண்ணுக்கு கொடுக்க சொல்லும்போது ஏன் தயங்குறீங்க? கொடுங்க கொடுங்க, அவ குடிப்பா, கொடுங்க.
ம் இல்லப்பா, அதுக்கு இல்லை. இப்போ நான் கொடுத்தேன்னா இவ இதை குடிச்சிட்டு செத்துட்டானா கேஸு என் பேர்ல வந்துருமேப்பா, கொலப்பள்ளி என் பேர்ல விழுந்துருமேப்பா, அதான் யோசிக்கிறேன்.
ஓ பரவாயில்ல அத்தை, ரொம்ப விவரமா இருக்கிறீங்க. ம், உங்க பேர்ல கொலப்பள்ளியே விழுந்தாலும் பரவாயில்ல, உங்க கையாலே கொடுங்க. நீங்க ரெண்டு பேர் தானே கூட்டு களவாணி, உங்க கையாலேயும் அவளுக்கு அந்த ஜூஸை கொடுங்கன்னு.
எப்பா நான் கொடுத்துட்றேன்ப்பா, நான் கொடுத்துட்றேன். நான் கொடுத்துட்டா என்னை விட்டுடுவல?
ஓ தாராளமா அத்தை, நீங்க இப்ப அவகிட்ட ஜூஸை கொடுங்க. அவ குடிச்ச உடனே நான் உங்களை விட்டுடுவேன். நீங்க உங்க ஊருக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
ஆ அப்பனா நான் கொடுத்துட்றேன்ப்பா, இந்த இப்பயே கொடுத்துட்றேன். அம்மாடி மது, என்னை மன்னிச்சிருமா. இந்தம்மா இந்த ஜூஸை வாங்கி கடகடன்னு குடிச்சிட்டு பார்க்கலாம். நல்ல பிள்ளைலம்மா, நல்ல பிள்ளையாட்டம் குடிச்சிட்டு கிளாஸை குடி பார்க்கலாம். ஏய் ஆமோ, இதுல என்ன கலக்கியிருக்க சொல்ல, என்ன கலக்கியிருக்க? அது அது வந்து
அது ஒன்றும் இல்லை பேபிமா, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே ஏதோ பவுடர் வாங்கி வச்சிருக்கேன், அதை கலக்கி எனக்கு கொடுக்க சொன்னல, அதான் அது கூட குடிச்சா நான் அரை மணி நேரத்துல போய் சேர்ந்துருவேன்னு வேற சொல்லியிருந்தியே, அதே பவுடர் தான் உங்க சித்தி உனக்காக ஜூஸ்ல கலந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படி நல்ல பிள்ளையா சமத்து பிள்ளையா வாங்கி குடிச்சிட்டு பார்க்கலாம்.
ஏய் என்ன விளையாடுறீங்களா? விஷத்தை என்ன குடிக்க சொல்றீங்க? அது குடிச்சா என்ன ஆகும் தெரியும்ல? ஆஹா, நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன்,
அச்சோ, என்ன பேபிமா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கொன்னுடு என்ன கொன்னுடுன்னு சொன்னேன். இப்ப விஷம் கலந்து வந்து கொடுத்து குடின்னாக்கா குடிக்க மாட்டேங்கிற. அப்படி என்ன உயிர் மேல அவ்வளோ பயமா என்ன? அப்போ உனக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேங்கிற தைரியம் அதானே? நான் அப்படிலாம் கிடையாதுன்னு உனக்கு தெரியணும்ல. ஒழுங்கு மரியாதையும் அந்த ஜூஸை வாங்கி குடிச்சிரு. சிரிச்சுக்கிட்டு சொல்லும் போதே குடிச்சிரு பேபி. இல்ல
மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். ஏய் இதை எடுத்துக்கிட்டு தூர போ, தூர போ. இங்க பாரு மது பாப்பா, இதை நீ குடிச்சினாதான் நான் உயிரோட ஊருக்கு போக முடியும். சொன்னா கேளு, இதை நீ குடிச்சிரு. இதை நீ குடிக்கல நானே வாயை திறந்து ஊத்தி விட்டுருவேன் பாத்துக்க. குடி ஒழுங்கா குடின்றேன். ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அதை குடிச்சா நான் செத்துருவேன். என்ன போய் குடி குடின்னு சொல்ற? நீ செத்தாலும் பரவாயில்ல, நான் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒழுங்கு மரியாதை இதை குடிச்சிரு. நீ இதை குடிச்சினாதான் நான் உயிரோட இருக்க முடியும். சொன்னா கேளு, இதை குடி. இல்லை நானே வாயை திறந்து ஊத்திடுவேன். ஒழுங்கா வாயை திற, திரடி வாய. ஏய் இங்க பார், என்னை பத்தி உனக்கு தெரியாது. நீயே அதை குடிச்சிட்டு செத்துப்போ, என்கிட்ட கொடுக்காத. நீ வேணா குடிடி, குடி. வயசுல பெரியவளை வாடி பொடின்னு சொல்ற. ம்ஹும், நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கே லாய்க்கு கிடையாது. ஒழுங்கா குடி, குடிடி இத.
பரவாயில்லையே, இந்த சண்டை பார்க்கறதுக்கு கூட அழகா தான் இருக்கு. சரி, இதையே பார்த்துட்டே இருந்தா நேரம் போயிடும். இதுக்கு மேலேயும் இது இப்படியெல்லாம் ஓட விடக்கூடாது. மொத்தமும் அறுத்து எரிஞ்சிடணும். அதுக்கு வாங்க, உள்ள வாங்க, இப்போ வரலாம். சார், நீங்க சொன்ன பேஷண்ட் யார் சார்? இந்த அம்மாவா நிக்கிறாங்களே அந்த அம்மாவா சார்? ஐயோ மேடமு, இவங்க எப்போ இப்படி ஆனாங்க? ஒருவேளை ஆயிருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் கொஞ்சம் கொலவெறியோட சுத்திட்டு இருந்தாங்கல்ல, அதான் ஒருவேளை இப்படி ஆயிருந்தாலும் ஆயிருப்பாங்க தான். டாக்டர், பேஷண்ட்டு ரெண்டு பேருமே தான். நீங்க வேணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்களேன், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் பேஷண்ட்டு இவங்களா அவங்களா இல்லை ரெண்டு பேருமே வான்னு. ஓகே சார், நானும் கொஞ்ச நேரம் பார்க்குறேன் என்னதான் நடக்குதுன்னு.
ஏய் சொன்னா கேட்க மாட்டேன். இந்தாடி இந்தா, இந்த விஷத்தை குடிச்சிட்டு எப்படியாவது செத்து போ, செத்து போடி. அப்பதான் நான் உயிரோட வாழ முடியும். ஏ பைத்தியக்காரச்சி, என்னடி பேசுற? நான் விஷத்தை குடிச்சு செத்து போகணுமா? நீ வேணா அதை குடிச்சு நீ செத்து போ, நான் உயிரோட இந்த இடத்துல இருந்து வெளியில போறேன். யாரை பத்தி பைத்தியக்காரச்சின்னு சொல்ற? நீ தாண்டி பைத்தியக்காரச்சி. பைத்தியக்காரச்சி மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன வந்து பைத்தியம்னு சொல்றியா? நீ பைத்தியம்டி, நான் ஒன்னும் பைத்தியம்லாம் கிடையாது.
ஆஹா, நம்ம மேடமை விட்டு வந்ததுலேருந்து மேடம் பைத்தியம் பிடிச்சதான் அலையிறாங்க போல இருக்கு. அது சரி, இவங்க கூட தானே அவங்களும் சுத்திட்டு இருந்தாங்க, அதான் அவங்களும் பைத்தியத்துல தான் அலையிறாங்க போல இருக்கு. ரெண்டும் ஜோடியா பைத்தியமா அலையுதுங்களே. ஐயோ, பக்கத்துல போறதுக்கே பயமா இருக்கே. ஆஹா, சார் சொன்ன மாதிரி ரெண்டுமே பைத்தியம் தான் போல இருக்கு. அது என்ன அந்த அம்மா கையில ஜூஸை வச்சுக்கிட்டு விஷம் விஷம்னுது? இது என்ன, அது ஜூஸும் தெரியாம அந்த விஷத்தை நீ குடின்னு சொல்லுது. இது அதை பைத்தியம்னுது, அது இதை பைத்தியம்னுது. நம்ம கண்ணுக்கு ரெண்டுமே பைத்தியம் தான் அம்மா தான் தெரியுது.
ஏய் உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. பைத்தியக்காரச்சி, குடிச்சிட்டு சாப்பிடி. நீ செத்தினாதான் நான் நிம்மதியா உயிரோட இருக்க முடியும். முதல்ல நீ செத்து தொலை. உனக்கெல்லாம் போய் எடுபடி வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பாரு, என்ன அடிக்கணும், என்ன செருப்பாலேயே அடிக்கணும். உன்னை செருப்பால தான் அடிக்கணும். இந்தோ நான் காலில் போட்டிருக்கேன், இங்க வா, நானே கழட்டி உன்னை அடிக்கிறேன். யாரை பார்த்துட்டு பைத்தியக்காரச்சின்னு சொல்றேன்? நீ தாண்டி பைத்தியம்.
என்ன டாக்டர் சார், நீங்களே பார்த்தீங்க, என்ன முடிக்கு வந்திருக்கீங்க? ஐயோ சார், இவங்களுக்கு பைத்தியம் ரொம்ப முத்திருச்சு சார். இவங்களை இனிமே இங்கே வச்சிருக்க கூடாது. நல்ல வேளை நான் வரும்போது செக்யூரிட்டி கூட தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். எப்படியாவது இவங்களை அள்ளி வேனில் போட்டு தூக்கிட்டு போயிடுறேன் சார் நான். நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் சார். ஓ, தாராளமா செய்யுங்க டாக்டர் சார். செக்யூரிட்டி, நீ போய் ஒரு பைத்தியத்தை புடி, நான் போய் ஒரு பைத்தியத்தை பிடிக்கிறேன். எப்படியாவது கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிடுவோம். ஆ ஓகே சார், வாங்க நம்ம போய் எப்படியாவது பிடிச்சிருவோம். இவங்களை இப்படியே விட்டா பைத்தியம் முத்திரும் சார். சீக்கிரம் வாங்க, வெறி பிடிச்சி நம்மளை கடிச்சாலும் ம், கடிச்சிருவாங்க. வாங்க சார் போலாம்.
டேய் யாரா நீ? என்ன எதுக்குடா கையை பிடிக்கிற? கையை விடுடா.
அம்மா இங்க பாரு, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். நீ என் கூட அமைதியா வந்தீன்னா நீ கேட்கறதெல்லாம் நான் வாங்கி தருவேன் பாத்துக்க. அமைதியா வந்துரு, இல்ல அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி ஆகும் பாத்துக்க. இங்க பாருமா பாப்பா, எந்திரி, எந்திரிச்சு என் கூட வா.
ஏய் மொட்டை, என்னடா நீ பாட்டில் வந்து என்னமோ என்ன பாப்பான்னு சொல்லி கூப்பிடுற? யார் நீ? நான் எதுக்கு உன் பின்னாடி வரணும்?
ம்ஹும். அது சரி, அந்த பைத்தியத்தை விட இதுதான் ரொம்ப முத்தன பைத்தியமா இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா எந்திரி, நீ இப்ப எந்திரிக்கிறியா இல்ல தர தரன்னு இழுத்துட்டு போவா?
டேய் மொட்டை, யாரை பார்த்தா பைத்தியம்னு சொன்ன? நான் பைத்தியமோ? நான் பைத்தியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சி, நீ போ தூர, போ போ தூர.
அது சரி, எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம்னு சொல்லியிருக்கு, இது தன்னை பைத்தியம்னு சொல்றதுக்கு. எழுந்திருச்சு வாம்மா பாப்பா.
டேய் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உனக்கு புரியல? நான் பைத்தியம்லாம் கிடையாது, நீ போ. இதோ அதோ நிக்கிறா பாரு முக்காடு போட்டுக்கிட்டு, அவ தான் பைத்தியம், அவளை வேணா இழுத்துக்கிட்டு போ. அடி யாரை பார்த்துட்டு பைத்தியம் சொன்ன? டாக்டர் நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாது. இந்தா அரகுற ட்ரெஸ்ஸை போட்டுன்னு உக்காந்துட்டு இருக்கா பாருங்க, அவ தான் பைத்தியம். அவளை இழுத்துட்டு போய் முதல்ல அவங்க சேருங்க, அப்போவாது அவளுக்கு பைத்தியம் தெரியுதான்னு பார்ப்போம். இழுத்துட்டு போங்க டாக்டர் அவளை.
அம்மா கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரையுமே ஒரே இடத்துக்கு தான் நான் கூப்பிட்டு போக போறேன். அதனால ரெண்டு பேரும் அமைதியாக என் கூட வாங்க. செக்யூரிட்டி இதெல்லாம் வேலைக்காகாது, நீ ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு வா. நான் போயிட்டு வேனை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். ஓகே சார், நோ ப்ராப்ளம். நீங்கள் போங்க சார், நான் இழுத்துட்டு வரேன்.
ஏய் என்னை விடுடா, என்னை விடு. டேய் செக்யூரிட்டி, நீ என்கிட்ட தானே வேலை செஞ்சுட்டு இருந்த, உனக்கு தெரியாது நான் பைத்தியமா இல்லையான்னு. டாக்டர் நான் பைத்தியம் இல்லை டாக்டர், சொன்னா கேளுங்க, என்னை விடுங்க. கார்த்திக் தயவு செஞ்சு சொல்லுங்க கார்த்திக், நான் இனிமே உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன், தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏப்பா கார்த்திக், நீ சொன்னதை எல்லாமே நான் கேட்டேன்லப்பா, என்னையும் பைத்தியம்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்கப்பா, காப்பாத்துப்பா, நான் பைத்தியம்லாம் இல்லைன்னு சொல்லுப்பா, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துப்பா.
இங்கே பாருங்கம்மா, ரெண்டு பேரும் சத்தம் போடாமல் அமைதியாக வாங்க. இல்லை மயக்க இன்ஜெக்ஷனை போட்டு தான் இழுத்துட்டு போகிற மாதிரி வரும். அமைதியாக வாங்க.
கார்த்திக் தயவு செஞ்சு காப்பாத்து கார்த்திக், தயவு செஞ்சு காப்பாத்து, இனிமே நான் உன் விஷயத்த தலையிட மாட்டேன், சொன்னா கேளு. இங்க பாரு, என்னை காப்பாத்து கார்த்திக். ஏப்பா கார்த்திகே, என்னப்பா இப்படி பண்ணிட்ட? சொன்னா கேளுப்பா, நீ இந்த மாதிரி ஒரு தண்டனை தருவேன்னு நான் நினைச்சு பார்க்கலப்பா, சொன்னா கேளுப்பா, என்னை விட்டுடுப்பா, நான் இனிமே இந்த ஊர் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்ப்பா, நான் எங்கேயாவது ஓடிடுறேன்ப்பா, என்னை எப்படியாவது எங்க கிட்ட சொல்லி காப்பாத்துப்பா.
அம்மா உங்களுக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா தெரியாது. ம் செக்யூரிட்டி வேனில் ஏற்று ரெண்டு பேரையும். <laughs>